ஹாய், இன்னைக்கு என்ன கவிதை எழுதலாம்னு யோசிச்சுக்கிட்டு இருந்தேன். அப்படி யோசிக்கும் போது தான் எனக்கு ஒரு தாட் வந்துச்சு. கண்ணாடி முன்னால் நின்று ஒரு பெண் தன்னை தானே அழகுபடுத்தி கொண்டிருக்கிறாள். அப்படியேப்பட்ட கற்பனையில் எழுதப்பட்ட ஒரு அழகிய கவிதை இதோ. பெண்ணே பெண்ணே, நீ கண்ணாடி முன் நின்று உன்னை நீ அழகுபடுத்துகிறாய். உனக்கொன்று தெரியுமா? உன்னை விட பேரழகு உன் வீட்டு கண்ணாடிதான். ஆம், கண்ணாடி உன்னை பார்க்கும் போதில் அதுவும் அழகாகி விடுகிறது. பிரம்மன் செதுக்கிய பிரமிக்க வைக்கும் பேரழகு தேவதை நீ. அப்படி இருக்க நீ ஏன் அழகு சாதன பொருட்கள் கொண்டு உன்னை நீ அழகுபடுத்தி கொண்டிருக்கிறாய்? ஓ, ஒரு வேளை உன் முகத்தை தொட்டு முத்தமிட அந்த பொருட்கள் முன் ஜென்மத்தில் தவம் கிடந்து இருக்குமோ? இருக்கலாம், இருக்கலாம். பெண்ணே, என்னை பொறுத்தவரை உலகின் ஆகச்சிறந்த ஓவியம் நீ. பெண்ணினமே பொறாமைப்படும் பேரழகு தேவதை நீ. உன் மொத்த அழகும் கண்ணாடியில் காட்சியாய் விரிகிறது. அந்த கண்ணாடியும் பிரமித்து புன்னகையில் கொஞ்சுகிறது, கொஞ்சுகிறது. அடியே அழகே, அடியே அழகே, நீதானடி அழகு, பேரழகு.